ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி நம்ம அன்சீனில் நடந்த ரெண்டு நிகழ்வுகள் பார்த்துட்டு தான் அடுத்து வந்து போவோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறோம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அன்சீனில் நடந்த விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அர்ச்சனாவுடைய அப்பா வந்து பேசுனது ரெண்டு மூணு விஷயம் வந்து கவர் பண்ணாலும் மாயாவை வைத்து செய்தது ஒன்று கூட எபிசோடில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணப்படலை அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது கண்டிப்பாக மாயா வந்து டாப் டூக்குள்ளே வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வந்து இன்றைக்கி கொடுக்குது. ஸோ இது வந்து அர்ச்சனாவுக்கு நடந்த துரோகம் தான். ஏன்னா அந்த அளவுக்கு இன்றைக்கி அர்ச்சனா காலிலேயே விழுந்து அப்படியே பாதங்களை தொட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா படுத்த மாயா அது ஏன் வந்து காட்டல, பயந்து நடுங்கிய நாயா மட்டும்தான் காட்டினாங்களே தவிர காலில் விழுந்த கதறினது, விக்ரமுடைய அப்பா வந்து பார்த்தீங்கன்னா வைத்து மாயாவை செய்தது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து ஒன் ஹவர் எபிசோடில் மறைச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் பேசிக்காக அதுவும் வந்து பண்ணியிருக்காங்க. அதுதான் இங்கே வந்து காமெடியே. எல்லா கட்டிங்ஸும் மாயாவுக்கு எதிரான இருக்கிறதெல்லாம் அப்படியே கட் பண்ணி தூக்கிட்டு இந்த மாதிரி வந்து ஒன்றுத்துக்கும் மித்து போனாத ஒரு எபிசோடை வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ லைவ் பார்த்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எபிசோடில் கண்டிப்பாக இல்லை அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஒன்று, இது அர்ச்சனாவுக்கு செய்யப்பட்ட கண்டிப்பாக துரோகம் தான் இது. ஏன்னா அதெல்லாம் போட்டிருந்தா இன்றைக்கி மாயாவுடைய இதெல்லாம் இன்னும் கிழிஞ்சிருக்கும். பட் இப்போ ஈக்குவலாக வந்து ஓட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து நம்மளால் வந்து கணிக்க முடியுது. ஏன்னா ரெட் கார்பெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடக்கும். இந்த விரிச்சு சிவப்பு கம்பளம் விரிச்சு யாருக்கு வந்து மரியாதை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பார் பிக் பாஸ். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கும் மாயாவுக்கும் ஈக்குவலாக தான் வந்து போயிட்டு இருக்கு இப்போ. ஸோ அப்படின்னு டோன் டவுன் பண்ணும் பொழுது இந்த வட்டம் வந்து வின்னரும் ரன்னரும் ஒரு பெண்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி இந்த சீசன் வந்து போக போகுது, இப்படியே வந்து இருந்துச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதை பற்றி நம்ம பார்ப்போம். பட் இன்றைக்கி episode cutting full and full மாயாவுக்கு வந்து ஃபேவர், எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து இன்னொரு அன்சீன் நடந்த விஷயம் என்னன்னா, பூர்ணிமா கிட்ட விஷ்ணு வந்து பேசும் பொழுது பிரதீப்பை பற்றி பேசுவாங்க. பிரதீப் வந்து ரொம்ப நல்லவன், பிரதீப் நம்ம நினைக்கிற மாதிரிலாம் கெட்டவன் கிடையாது, அவன் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பான், அவன் சரியான கேமிங் ஸ்ட்ராட்டஜி, அதனால தான் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு அவன் மேலே, மற்றபடி அவன்லாம் வந்து ரொம்ப டிக்னிஃபைடான ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி வந்து சர்டிஃபிகேட் கொடுத்து, நீ மாயாவுடைய வலையில் எப்படி விழுந்த, ஸோ மாயாவுடைய வலையில் நீ இருக்காத, நீ உன்னுடைய கேமை வந்து ஆடு அப்படின்ற மாதிரி விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா அட்வைஸ் பண்ணுறான். நான் இனிமேல் என்னடா பண்ணுறது, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, நான் இன்னும் மூணு ரெண்டு வாரம் தான் இருந்துட்டு கிளம்பிடும் அப்படின்ற மாதிரி பூர்ணிமா வந்து பார்த்தீங்கன்னா சொன்னது அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு பாவமாக இருந்துச்சு. ஏன்னா பூர்ணிமா மட்டும் மாயா இதில் வந்து உழலை அப்படின்னா கண்டிப்பாக வேறு லெவலில் ஒரு டைட்டில் வின் பண்ணுறது கூட கேப்பபிலிட்டி இருக்கும். ஏன்னா அவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங் தான். அந்த பூர்ணிமா கிட்ட உட்கார்றப்ப மாயா கிட்ட உட்கார்றப்ப மட்டும்தான் அவங்களுடைய பாயிண்ட் வந்து கொஞ்சம் சிதறி போகுமே தவிர மாயா அவங்களுடைய கேம் ஆடிட்டு இருக்காங்க, அதுதான் இங்கே வந்து பாயிண்ட். மாயா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகல பூர்ணிமாவால், ஆனால் பூர்ணிமா மாயா வர பயங்கரமாக வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது பாயிண்ட்டு. அதை இன்னைக்கு விஷ்ணு வந்து ரொம்ப அழகாக படம் காட்டிட்டார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகேவா? ஸோ இது ரெண்டும் அன்சீனில் நடந்த விஷயம், முக்கியமான விஷயங்க. இது ரெண்டும் கான்டெக்ட் ஆஃப் the game எப்படி வந்து திரும்ப போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இந்த வாரம் வந்து ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு எல்லாம் ஜாலியாக இருப்பாங்கன்னு வைங்க. பட் அடுத்த வாரம் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்கு, அந்த அதுக்கடுத்த வாரம் பெட்டி, இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஃபயராக தான் இருக்கும்னு தான் நான் பார்க்குறேன். சரியா? டிக்கெட் டு ஃபினாலே மற்றும் இதில் ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த லெவலுக்கு வந்து போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃப்ரீ டாஸ்க் எடுத்தோடனே அர்ச்சனாவோட அழுகுறது. அவங்க ஃப்ரீ டாஸ்க்னோடனே அவங்க அம்மா அப்படின்னு எல்லாம் அழுகுறாங்க. அப்புறம் மாயாவுடைய டான்ஸ் காட்டப்படுது, மாயாவுடைய ஒரு பாரதியார் கவிதைகள் வந்து காட்டப்படுது, மாயாவுடைய இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே வந்து காட்டப்படுது. எல்லாமே இன்னைக்கு பாசிட்டிவ்ங்க. அதுதான் இங்கே வந்து பெரிய ஒரு விஷயம் நீங்கள் பார்க்க வேண்டியது. ஒரு நெகட்டிவ்ஸ் கூட கவர் பண்ணல. சரியா? மா பூர்ணிமாவுடைய மாம் வந்து என்ட்ராகி டேரெக்டாக வந்து விச்சுவை புகழ்ந்தது, அச்சுவை புகழ்ந்தது. சரியா? அப்புறம் மாயா வந்து வெளியே போனோடனே கூட்டிகிட்டு நான் போயிருங்க, என்னை கூட்டிகிட்டு நீங்கள் போயிருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறது. நீங்கள் எதுவும் நல்லா தானே பண்ணுற, சமாளிக்கணுமா இங்கே அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி சொல்லிட்டு அப்புறம் வந்து இந்த டான்ஸ் ஆடினாங்கல்ல பூர்ணிமா, மணி, அப்புறம் விஷ்ணு மூணு பேரும் சேர்ந்து. ஸோ அதான் இவர் போய் முதல் நின்றுவார், அவர் ஆட மாட்டார், மணி போய் நின்றுவான். அந்த ஒரு இதை வச்சு கலாய்க்கிறாங்க. அவர் ரெண்டு பேரையும் அண்ணன் தங்கச்சி மாதிரி இருக்காங்க அப்படின்னு மாதிரி கலாய்க்கிறாங்க. அப்புறம் பூர்ணிமாவுடைய அம்மா வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க பூர்ணிமாவுக்கு, இந்த மாதிரி நீங்கள் ஆடுறதெல்லாம் ஓகே, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தே ஆடுங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீ கொஞ்சம் வார்த்தையை நீளப்படுத்தி பேசுகிற, நச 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 நீட்டி நீட்டி பேசுகிற, அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோ. சரியா? அது மட்டும் இல்லாமல் கேமில் இன்னும் கொஞ்சம் இன்வால்மெண்ட் காட்டு. நீ ரொம்ப வந்து பார்த்தோன்னா நீங்கள் பேசிக்கிட்டே தான் இருக்கீங்க தவிர எதுவும் செயல்பாட்டில் இல்லை. ஸோ இந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணு அதை அப்படின்ற மாதிரி அட்வைஸ் வந்து நல்லா தெளிவான அட்வைஸ் கொடுத்தாங்க. அப்புறம் மாயா கிட்ட வந்து வந்தோடனே மாயா கேட்குறாங்க, என் மேலே கோவம் இல்லை இல்லை எல்லாருக்கிட்டையும் அதான் கேட்குறாங்க இன்றைக்கி ஃபுல்லாகவே. நான் வேணா காலில் விழுந்துறேன், என் மேலே கோவம் இல்லை, நான் மேலே என் காலில் விழுந்துடுறேன் கோவம் இல்லை அப்படின்ற மாதிரி அது எதுவுமே காண்பிக்கப்படலைங்க. சரியா? இது ஒன்று. அடுத்து மாயா இந்த ஒரு விஷயம் காண்பிக்கப்படலாம் பரவாயில்ல, வச்சு செஞ்சது காலில் விழுந்தது கூட வந்து கட் பண்ணிட்டாங்க. என்னடா இது இப்படியாடா இருப்பீங்க நீங்களாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகேவா? அப்போ வந்து பூர்ணிமா அம்மாவும் சொல்லிடுறாங்க, என் பொண்ணு நீ ஏன் உன் மேலே எனக்கு கோவம் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அப்புறம் வந்து விஷ்ணு வந்து வேற கடுப்பாக வரான், என்ன இந்த தன்னன் தங்கச்சின்றாங்க, ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஏ இதெல்லாம் கேஷுவல் பார்த்துனே சொல்கிறாரு, விடுப்பா அப்படின்றாரு. உடனே நம்ம இவங்க அர்ச்சனா வந்து அதெல்லாம் வெளியே போய் பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்றாங்க. ஏ சே போ, நான் சும்மா இங்கேருந்து பண்ணிகிட்டு இருக்கேன், நீ என்ன வெளியே போய் கம்பேர் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து விஷ்ணு சொல்லிட்டு இருக்காரு. அது ஒரு பக்கம். அப்புறம் அர்ச்சனாவுடைய அப்பா அம்மா அந்தோடனே மாயாவுடைய ஃபேனுன்றாங்க ரெண்டு பேருமே. அப்புறம் விச்சு மேம் நீங்கள் ரொம்ப thank you வழக்கம் போல் விச்சு மேமுக்கு, ஏன்னா அவங்க பொண்ணை காப்பாற்றினாங்க அந்த மாதிரி வந்து சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் பிக் பாஸ் கேம்னா என்ன அப்படிங்கிறது அவருடைய புரிதலில் சொல்கிறார். பிக் பாஸ்னா நீங்கள் வந்து டேலண்ட்டை காட்டணும், நீங்கள் வந்து சண்டை போடக்கூடாது. பிக் பாஸ்ங்கிறது இப்படிலாம் கிடையாது, இப்படின்னு நீங்கள் விளாடலாம் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட ச இது. அங்கிள் ஒரு ஒரு வாரம் போட்டால் பிக் பாஸ்னா என்னன்னு சொல்லி காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கிளுக்கு சரியாக தெரியல பிக் பாஸ்னா என்னன்ட்டு. ஸோ உள்ளே வந்தாருன்னா ஒரு ஒரு வாரத்தில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமைதியாக இருப்பாரா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா அது வந்து எனக்கு பெருசாக இதாகல. அப்புறம் விக்ரம் இஷ்யூ வந்து அட்ரஸ் பண்ணப்பட்டது. அந்த அக்ஷயா கூட உட்காந்து பேசிட்டு சிரிச்சிட்டு இருப்பார். பாத்ரூமில் போய் இவர் வந்து இது பண்ணிட்டு இருக்கும்போது அர்ச்சனா அந்த பொண்ணை பார்த்து சிரிப்பார்ல, ஒரு மாதிரி கோமாளி மாதிரி பண்ணிட்டு இருப்பார். அது வந்து கொஞ்சம் வாக்கிங் எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. நிக்சன் கள்ளிப்பால் இஷ்யூ டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. என்னடா அது கமலஹாசன் எபிசோட்ல மாதிரி சொல்கிறேன்றீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி அப்படி தான் இருந்துச்சு. அவர் வந்தோடனே அந்த இஷ்யூலாம் டிஸ்கஸ் பண்ணார் அப்படிங்கிறத. மாயா படுத்தே விட்டாளுங்க, கையை பிடிச்சி அப்படியே உட்காந்துக்கிட்டு அப்படின்ட்டு. அப்புறம் விக்ரமுடைய அப்பா இவர் பண்ண லீலைகள்லாம் வரவே இல்லை எபிசோடில், ரொம்ப அன்ஃபேர் ஆக்சுவலாக. விக்ரமுடைய அப்பாவுடைய இது எல்லாம் கட் பண்ணிட்டாங்க, சரியா? அப்புறம் அச்சுவோட அம்மா அப்பா அட்வைஸ், இந்த மாதிரி பிளாக் டீ இஷ்யூவில் நீ இவன்ட்டு சண்டை போடலை விக்ரம் கூட, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து போட்டிருக்கணும், எதுக்கு நீ வந்து சண்டை போடுற, சப்ப மேட்ரு அப்படின்னு சொன்னே விஜயவர்மா ஃபேமிலி என்று. ஸோ மாயா, பூர்ணிமா, விஷ்ணு அவனை டேமேஜ் பண்ணுறாங்க, ஜாக்கிரதையாக இருந்துக்கோன்னு சொல்லிட்டு விக்ரமுடைய அம்மா வந்து பார்த்தீங்கன்னா வார்ன் பண்ணுறாங்க. சரியா, நீ பேசு, சும்மா மங்குடி மாதிரி உட்காந்துட்டு இருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு போடு போட்டாங்க. அப்புறம் பூர்ணிமா மாயா கிட்ட அவங்க அம்மா போயிட்டு, பூர்ணிமா அம்மா போயிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து இனிமேல் யாரையும் கலாய்க்காதீங்க, உரிமையில் பேசாதீங்க, வேர்ட்ஸை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி மைண்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்னிங் கொடுத்துட்டாங்க. நல்லா இருந்தது அது. அப்புறம் ஹவுஸ்மேட்ஸ்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்ந்து ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கணும்னு சொன்னோன்னே எல்லாரும் அவங்கவுங்களுக்கான ரிட்டர்ன் கிஃப்ட்டை கொடுத்துட்டு விச்சுவை வந்து பெஸ்ட்டு மாமா வந்து செலக்ட் பண்ணுறாங்க. பட் அது வந்து வரவே இல்லை. ம் அது வரவே இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நிறையா காட்டல ஆக்சுவலாக நிறைய விஷயங்கள். அடுத்து வந்து விச்சு நிறையா சொன்னாங்க, அதெல்லாம் வரல. ஸோ டைட்டில் கொடுத்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன், இது எனக்கு ரொம்ப ஒரு ஹாப்பி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமோட அம்மா வந்து அவனுடைய பையன் மேலே இருக்க கான்ஃபிடன்ஸில் நீ கண்டிப்பாக டைட்டில் வின்னர் ஆவ, நீ கவலையப்படாத, நீ ஒர்க் பண்ணு, நீ வேறு லெவலில் பண்ணு அப்படின்ட்டு. அப்புறம் மாயா அவர் கிஃப்ட் எடுக்கும்போதெல்லாம் வந்து காமெடியாக இருந்துச்சு. உரிமை குரல் வந்துச்சு. அப்போ இன்னமும் அப்படியே உள்ளே வச்சுட்டே இருக்காங்கல்ல, உரிமை குரல் வச்சு எவனையாவது தூக்கணும்னா தூக்கிடுவாங்க போல தெரியுது. ரொம்ப டேஞ்சரஸான ஒரு பர்சனாக தான் மாயா வந்து இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ அவ்வளோதான் கைஸ், இன்றைக்கி எபிசோடில் வேறு எதுவும் சுவாரஸ்யம் இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சு episode is nearing its completion. So நாளை இருபதாம் தேதி ஆகி போச்சு, வேறு லெவலில் பறக்குது நாட்கள் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வாரம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்த வாரம் டிக்கெட் டு ஃபினாலே, அதுக்கு அடுத்த வாரம் பெட்டி பணப்பெட்டி, அதுக்கு அடுத்த வாரம் ஃபினாலே. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye guys, thank you.